Vanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய திமகி வக்ரதுண்டாய திமகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாய திமகி மகாசேனாய திமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருப்பது ராசி பலன்கள். இன்று இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இரவு எட்டு ஐம்பது வரை ஹஸ்த நட்சத்திரம், பின்பு சித்திரை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரம், பின்பு அவிட்ட நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் ஒன்று முப்பது மணிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்கு ஆறாம் இடத்துல ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மேஷ ராசியை பொறுத்தவரை லாப சனி காலத்தில் இருக்கீங்க. குரு பகவானும் நகர்ந்து தனக்காரகனாக இரண்டாம் இடத்து பயணம் பண்ண இருக்கிறார். இன்றைய நாளில் அழகாக ஒரு திட்டம் போடுவீங்க. திட்டம் போட்டு எதெல்லாம் உங்களுக்கு வம்பு வழக்கு, கடன், எதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் கடந்த காலத்தில் இருந்துச்சோ அதையெல்லாம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு திட்டமிட்டு செயல்பட்டு நிவர்த்தி பண்ணிப்பீங்க. அதற்கான ஆயத்த பணிகளை செய்வீங்க. வரக்கூடிய தொகையில் ஒரு தொகையை மிச்சம் பிடிச்சி வச்சு இதை கடன் அடைச்சிடணும். அதேமாதிரி இந்த கேஸுக்கு கண்டிப்பாக இந்த வக்கீலை பார்த்து இதை நம்ம இந்த கேஸை நிவர்த்தி பண்ணிடணும். அதேமாதிரி இந்த எதிரியை வந்து எதிரியாகவே வைத்துக்கொள்ளக்கூடாது, என்றைக்குமே வந்து அவரை நண்பர்களாக்கிக்கணும், அவங்கள்ட்ட பேசி பழகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பவழவர்ண பெருமாளை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பவழவர்ண பெருமாள் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களை, ரிஷபராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல கேது பகவானோடு சேர்ந்து பயணிக்கிறார். ஹஸ்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இரட்டை லாபம், தாய் வழி உறவால் லாபம், தாய் மாமனால் லாபம், நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களால் லாபம். அதேமாரி உங்களுடைய அலுவலக விரிவாக்கம், வீடு கட்டுறது, இந்த மாதிரி நிகழ்வுகளால் லாபம். இப்படி நிறைய லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தில் உங்களுக்கு எதெல்லாம் போராட்டமாக இருந்துச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு வம்பு வழக்காக இருந்துச்சோ அதையெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தவர்களை ஓரம் கட்டிட்டு நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது. இந்த நல்ல நாளில் திருப்பதியில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாளை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது திருப்பதி பெருமாள் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்தில் கேது பகவானோடு சேர்ந்து சந்திர பகவான் அஸ்த நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் சில வம்பு வழக்குகள், தீராத மன உளைச்சல், சில அலைச்சல், போராட்டமான சூழல் இதெல்லாம் கொடுக்க தான் செய்யும். கொடுத்தாலும் நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போங்க. யோக சனி காலத்தில் இருக்கீங்க. ஒன்பதாம் இடத்து சனி நல்ல நிறைய நன்மைகளை வாரி வழங்கி கொண்டு இருக்கிறது. அதே சமயத்தில் குருவானப்பட்டவர் உங்களுக்கு சாதகமாக இல்லை, வருங்காலத்தில் சாதகமாக இருந்து கடன் இதெல்லாம் அடைக்கக்கூடிய இடத்துல வருவார். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய கடன்கள்லாம் குருவோடைய பார்வை பலனாக அடைய போகுது. இந்த நல்ல நாளில் சிதம்பரம் பக்கத்தில் ஆச்சார்புரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ருண விமோசன லிங்கேஸ்வர மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடக ராசிக்காரர்களே, கடக ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் பயணத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல பயணம் பண்றார். பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வீடு மண்மனை யோகம் அமையக்கூடிய காலம், வியாபாரம் பெருகக்கூடிய காலம். கடகராசிக்கு குரு பகவான் சாதகமாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து சனியும் வக்ரமாக போகிறார். இது எல்லாம் சேர்ந்து நீண்ட நாட்களாக நடைபெறாத ஆசைகள்லாம் நடைபெற போகுது. அஷ்டமத்து சனி காலத்தில் சாதித்து காட்ட போறீங்க. உறவுகளோடு இருந்த பகைகள்லாம் விலக போகுது. நீண்ட நாட்களாக நண்பர்களோடு இருந்த பகையெல்லாம் விலக போகுது. இந்த நல்ல நாளில் திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய தியாகராஜ பெருமான மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தியாகராஜர் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை ராசிக்கு இன்ற இரண்டாம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான் ஹஸ்த நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். ஏன்னா குரு சாதகமாக இருக்கிறார், சனி சாதகமாக இருக்கிறார், அவரோடு சேர்ந்து செவ்வாய் சேர்ந்துடுறார். இது எல்லாம் சேர்ந்து இன்றைய நாளை சிறப்பான நாளாக மாற்றுகிறது. மாலை பொழுது கொஞ்சம் சிறப்பாக இருக்காது, காலை பொழுது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி குருவானப்பட்டவர் உங்களுக்கு அஷ்டமத்து குருவாக நகர இருக்கிறார். அதனால் முடிக்க வேண்டிய வேலையில கட கட கடன்னு இப்பயே முடிச்சிருங்க. குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சில சாதகமில்லாத சூழல் தான் நிலவும். இந்த நல்ல நாளில் குரு பயிற்சிக்கு முன்னாடியே குருஸ்தலத்துக்கு போய் தரிசனம் பண்ணிடுங்க. சென்னை வாசியாக இருந்தால் கண்டிப்பாக பாடியில் இருக்கக்கூடிய சிவபெருமான், குருஸ்தலமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை போய் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வணங்கிட்டு வரும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கன்னிராசிக்காரர்களே, கன்னிராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அவர் சில இடைஞ்சல்களை, சில மன அழுத்தங்களை, சில அழுத்தங்களை கொடுப்பார். கேது பகவானோடு சேர்ந்து தலைவலியை கொடுப்பார். ஒரு சின்ன தொகை கூட அவமானப்படக்கூடிய சூழல்களை கொடுப்பார். இவெல்லாம் நமக்கு எதிரியாக அடிக்க தகுதியானவனா அப்படின்னு நினச்சவங்களாம் எதிரியாக நின்று உங்களை எதிர்கொள்வார்கள். இப்படி நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதிரியை வெல்லும் திறன் பெற்றவர் நரசிம்மர். இந்த நரசிம்மர் வழிபாடு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ தேவை. பரிக்கல் நரசிம்மரை மனசுன்னு நினச்சிட்டு உளுந்தூர்பேட்டை அருகே பரிக்கலில் அருள்பாலிக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் மனசுன்னு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது எதிரியை வெல்லும் எதிரியை வெல்லும் திறன் பெற்ற ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்களே, துலா ராசியை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்குது. துலா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்து நிறைய லாபங்களை தர காத்திருக்கிறார். மறைந்த கேதுவோடு சந்திர பகவானும் சேர்ந்து தாய் வழி உறவால் இருந்த பிரச்சனை, நீரால் இருந்த பிரச்சனை, தாய் மாமனோடு இருந்த பிரச்சனை, இப்படியாக மாமன் மச்சான் உறவுகளில் இருந்த பிரச்சனை, இப்படியாக பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். உறவுகளோடு இருந்த சண்டைகள்லாம் தீரப்போகுது, உன்னதமான சூழல் நிலவ போகுது. இந்த மாதிரி ஒரு சூழலில் எதெல்லாம் நீங்கள் நல்ல விஷயம் நம்புறீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான பொழுது. இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்களே, விருச்சக ராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்துல சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் நீட்சாதிபதி லாபத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை வழங்குவார். தாய் மாமன் உறவால் லாபம், தந்தை வழி உறவால் சில சில சங்கட்டம், நீண்ட நாட்களாக வராத தொகை வருவது, நீண்ட நாட்களாக படிப்பு கிடைக்காதவர்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைப்பது, தொழில் செய்வதற்கு வாய்ப்பு கிடைப்பது, தொழிலை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு கிடைப்பது, வீடு கட்டுவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவது, வீடு பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, இது எல்லாம் இருந்தாலும் இன்றைய நாள் வாக்குவாதத்திற்கான நாள். வாயால் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது. சில சண்டை சச்சரவுகள், மன அழுத்தம் இருந்தாலும் இன்றைய நாள் வந்து முடியும் போது ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த நல்ல நாளில் திருப்போரூரில் அருள் அருள்பாலிக்கக்கூடிய கந்தசாமியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது திருப்போரூர் கந்தசாமி அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
தனுசு ராசிக்காரர்களை, தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமான நாளாக இருக்கிறது. தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். ஹஸ்த நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். சந்திர பகவான் கொடுக்குற இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் ராகு பகவான் சில பாதிப்புகளை தரதான் செய்வார். உடல் உபாதை, மனக்கசப்பு, கால் வலி, உடல் அழற்சி, மூட்டு வலி இதெல்லாம் கொடுக்க தான் செய்வார். அதையெல்லாம் மீறி தான் நீங்கள் வெளியே வரணும். குரு பகவான் அடுத்த நகர போகிறார். சனி வக்ரகாலம் தொடங்க போகுது. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்றத்தை தரப்போகுது. நீண்ட நாட்களாக வராத தொகையெல்லாம் வரப்போகுது. பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை எல்லாம் நடக்க போகிற இந்த அற்புதமான நாளில் திருவாரூரில் அருள்பாலிக்கக்கூடிய ருண விமோசன லிங்கேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு நாளை தொடங்கும் போது ருணம் தீரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு பாதசனி காலம். இந்த பாதசனி காலத்தில் சனீஸ்வர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். சனீஸ்வர பகவான் பாதசனி காலத்தில் லாபத்தை வழங்கும் போது மற்ற கிரகங்கள் சாதகமாக அமையணும். ஆனால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு சனி வக்ர காலத்துக்கு பிறகு நிறைய சாதகமாக வரப்போகுது. சந்திர பகவான் என்ன பண்ணுறாருன்னா இன்று புதன் மனையர் அமர்ந்திருக்கிறார். அது ஒரு சிறப்பு. இது எல்லா சிறப்பும் சேர்ந்து பல்வேறு சங்கடங்கள் வருத்தங்கள் எல்லாம் இருந்தாலும் வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போகுது. வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணுற இன்றைய நாளில் சென்னை திருவான்மியூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் மனசில் நினச்சிட்டு நாளை தொடங்கும் போது மருந்தாக சில விஷயங்கள் நடந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் ஒரு அற்புதமான பொழுதாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்களே, கும்பத்தை பொறுத்தவரை சந்திர பகவான் வலுவாக இருக்கிறார். அதே சமயத்தில் சில சங்கடங்களையும் வருத்தங்களையும் மன அழுத்தங்களையும் தருவார். சில போராட்டங்களை தருவார். இருந்தாலும் வாகன யோகம் அமையும். உறவுகளோடு இருந்த சண்டைகள் தீர்வதற்கு, சில வருத்தங்களோடு சில பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் சண்டையோடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சண்டை போட்டாவது நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உறவுகளோடு சண்டைகள் இருக்கும். சண்டை போட்டு சாதித்து காலக்கூடிய காட்டக்கூடிய இந்த அற்புதமான நாளில் சண்டையின் நாயகன், போர்க்குண நாயகனாக இருக்கக்கூடிய பழனிமலை முருகனை மனசு நினச்சிட்டு நாளை தொடங்கும் போது சண்டையிட்டு சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்களை, மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. மீனராசிக்கு தொட்டது துலக்க போகுது, விட்டது கிடைக்க போகுது. தனக்காரான இரண்டாம் இடத்து குரு பகவான் பயணம் பண்ணுறார். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பயணம் பண்ணுறார். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனி காலத்திலையும் சில சாதித்து காட்ட முடியும். வருமானம் பெருக முடியும். வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். ஆனால் வாய்ப்புகள் முழுமையாக வராது.
சில நண்பர்கள் மூலியமாக சில வாய்ப்புகள் வந்து கை நழுவி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இருக்குது. ராகுவும் சனியும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. தந்தை வழி உறவால் தந்தையால் பகைதான் ஏற்படும். உறவுகளோடு சில சிக்கல் தான் ஏற்படும். ஏற்பட்டாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் மதுரை கடை வீதியில் அருள்பாலிக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் சிவனை மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று ஒரு சுபமுகூர்த்த நாள். இந்த சுபமுகூர்த்த நாளில் நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்களை செய்யுங்க. மதுரையில் கள்ளழகர் எதிர் சேவை ஆற்றும் நாள் அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த நல்ல விஷயங்கள் தொடங்கினாலும் சந்திர பகவானின் முழு ஆதிக்கம் பெற்ற நாள். ஒரு பக்கம் திங்கட்கிழமை, ஒரு பக்கம் ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அம்பாள் கடாட்சம் முழுமையாக கிடைக்கப்பெறக்கூடிய நாள். எந்த ஒரு நல்ல காரியம் செய்யணும்னாலும் சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கிற அம்பாளுக்கு மூன்று நெய் தீபம் போட்டுட்டு அம்பாளை சேவிச்சுட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது, சுப நிகழ்ச்சிகளை செய்யும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அனைவருக்கும் அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சில பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். வெள்ளை உடை உடுத்தக்கூடாது. மளிகை கடை நடத்துகிறவங்க, காசு பணத்தில் பொது சேவையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். பண இழப்பீடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அன்றாட பணிகளை செய்யுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. கணவன் மனைவி உறவில் சில வருத்தங்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல நாளில் திட்டமிட்டு செயல்படும் போது சந்திராஷ்டமம் விடுபட முடியும். சந்திராஷ்டம நாயகியாக இருக்கக்கூடிய உங்கள் திருவோண நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி, பெருமாளின் இதயத்தில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி மனசில் நினச்சிட்டு காலையிலே ஒரு டம்ளர் சுடப்பால் நல்லா சுட வச்சு ஆறி மிதமான சூட்டில் பருகிட்டு மகாலட்சுமியை வணங்கிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பொருளாதார இழப்பீடை சரி செய்யும் ஒரு அற்புதமான நாளாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. வெள்ளை உடை உடுத்தக்கூடாது. போக்குவரத்தில் போகும்போது பார்த்து போடும். ஏன்னா வாயால் வம்பு வரக்கூடிய நாள். வாயை கொடுத்து வம்பில் மாட்டிக்கிட்டு சில சிக்கல்களை மாட்டிக்குவீங்க. வாய்ப்பூட்டு சட்டம் நீங்களே உங்களுக்குள்ளே போட்டுக்கணும். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக வைத்தீஸ்வரன் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக சந்திராஷ்டமிருந்து விடுபடக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் seetha suresh. நன்றி, வணக்கம்.